மன்றம் ஒன்றில் இசைவாணன் கீதமழை பொழிகின்றான். மக்களெல்லாம் மது குடித்த வண்டு போல் மயங்குகின்றார். மங்களமா இசை நிகழ்ச்சி முடியும் போது மக்கள் சிலர் ஆர்வமுடன் மேலும் 10 பாட்டு பாடு என்றார். மலைத்துவிட்ட இசைவாணன் கனைத்துக் கொண்டு பாடுகின்றேன், மேற்கொண்டு என்ன தொகை தருவீர் என்றான். வெடுக்கென ஒரு புலவன் எழுந்து நின்று விடையிறுத்தான், 8 தொகை தருவதாக. 10 பாட்டு பாடு என்றார். என்ன தொகை தருவீர் என்றான். விடையிறுத்தான் 8 தொகை தருவதாக. இசைவாணன் புரிந்து கொண்டு இதென்ன நியாயம் என்றன் 10 பாட்டுக்கு 8 தொகையா, அது எனக்கு குறுந்தொகை என்று சொன்னான். ஓஹோ, 50 100 வேண்டுமோ என கடிந்தார் புலவர். 100 வேண்டேன், அதனை தீண்டேன் தீண்டேன். 400 தருவீரோ புலவரே, அதுவும் அகத்தில் 400 புறத்தில் 400 என்று வளைத்தனன் இசையில் வல்லவன். புறத்தில் 400 அகத்தில் 400 புரிந்து கொண்டார் புலவர் பெருமகன். புறநானூறு காசோலையில் 400, அகநானூறு கருத்தில் 400. புறநானூறு காசோலையில் 400, அகநானூறு கருப்பில் 400. பொல்லா செயலது பொல்லா செயலது, வருமான வரிதனை எய்ப்போர் செயலது. அதனாலே பாட்டுக்கு தொகை கேட்கும் பேச்சுதனை விட்டொழிப்பீர். பசும்பால் தருவோம் தொண்டைக்கு, தேவையெனில் முப்பாலை தருவோம், பாடிடுக என்று சொன்னார். முப்பால் தருவதாக மொழிந்திட்ட புலவரையா, பொருட்பால் ஒன்றிக்கே இனி என் தொண்டை பேசுமென இசைவாணன் எழுந்து விட்டான்.